ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஊருக்கு வந்திருக்கேன், தஞ்சாவூர் வந்திருக்கேன். அதெல்லாம் சுற்றி காமிக்கலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எப்படி இருக்குன்னு சுற்றி காமிக்கிறேன். ஃபுல்லாக நடவு நட்டுருக்காங்க. செம்மையான வெயிலுங்க, வெளிலே வர முடியல, அந்த அளவுக்கு வெயில். பயங்கர வெயில் அடிக்குது பாருங்கள். ஒரு ஆள் ஒரு பிள்ளைய கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது பாருங்கள். இப்போ நெல் கருது வந்திருக்கு. தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக காஞ்சி போயிடுது. தண்ணி பற்ற மாட்டேங்குது, வயல்லாம் ஃபுல்லாக காஞ்சி போயிடுது. நேரம் தண்ணி திறந்து விட்ருக்காங்க. தண்ணி கரண்டு வருது, ஒரு ரெண்டு மணி நேரம் வருது, இல்லை லைட் கரண்டு ஆஃப் ஆகிடுது. தண்ணி அதிகம் பாய முடிய மாட்டேங்குது. அதனால் பாருங்கள், ஃபுல்லாக வயல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சி போயிட்டுன்னு அங்கே தெரியுதா? ஃபுல்லாக காஞ்சிருச்சு தண்ணி இல்லாமல். இந்த ஊர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஊர் யாருக்கெல்லாம் இந்த ஊர் என்ன ஊருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் பாருங்கள், செம்மையாக காய்ச்சிருக்கு. அவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்கு. இந்த மாங்காய் பழம் காய் டேஸ்ட் இருக்காது, ஆனால் பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே தான் நாங்கள் சின்ன வயசுலேருந்து மரத்தில் ஏறி விளையாடுவோம். கீழே கட்டிலெலாம் தூக்கி போட்டு நல்லா தூங்குவோம், எல்லாம் பண்ணுவோம். காற்று செம்மையாக ஜிலு ஜிலுன்னு காற்று செம்மையாக வரும். இந்த வருஷம் ஆனால் சரியான மாங்காய் காய்ச்சிருக்கு. சூப்பர் மாங்காய், பழத்துக்கு செம்மையாக இருக்கும். பப்பாளி பழம், பப்பாளி பழம் அதிகம் இங்கே விரும்பி யாரும் சாப்பிட மாட்டாங்க. குருவி அணில் மட்டும் தான் சாப்பிட்டு போகுது. சூப்பராக இருக்குது பப்பாளி பழம். இயற்கையாக அதாவே முளைச்சி எந்த மருந்து உரம் எதுவுமே கிடையாது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள்லாம் சா விரும்பி சாப்பிட்டது கிடையாது, சாப்பிட மாட்டேன். மாம்பூ பாருங்க எவ்வளோ பூ பூச்சிருக்குன்னு. ஒரு இடம் இல்லாமல் செம்மையாக மாங்காவும் வச்சுருக்கும், பூவும் நிறைய இருக்குது. இங்கே தான் க தூங்குவோம், வந்து மதிய நேரத்துலாம் உட்காந்துருப்போம். ஏன்னா காற்று ஜா செம்மையாக அடிக்கும். இங்கே சாப்பாடெலாம் செய்வோம், அந்த கல்லில் தான் சாப்பாடெலாம் செய்வோம். பாருங்க, வயலில் சும்மா காஞ்சி போயிட்டு தண்ணியே இல்லை, அந்த அளவுக்கு காஞ்சி போயிட்டு. கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு பச்சை பச்சைன்னு இருக்குன்னு சூப்பராக இருக்குது. ஒரு பூச்சி கூட இல்லை, சூப்பராக பசுமையாக இருக்குது இப்போ கருவேப்பிலையெல்லாம். இது ஃபுல்லாக இங்கே இருக்கலாம் கருவேப்பிலை தான். பலாப்பழம் பாருங்கள், சின்னோண்டு மரம் தான், அதுலேயே பலாப்பழம் மூணு போட்டிருக்கு கீழேயே.
எவ்வளோ குட்டியான மரம் பாருங்கள். இதுலேயே இப்போ பலாப்பழம் போட்டிருக்கு. அங்கே ரெண்டு, இங்கே தனியாக ஒன்று போட்டிருக்கு. மூணு மொத்தம் போட்டிருக்கு. இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். செம்பருத்தி பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலைகீழ சூப்பராக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களாம் தலையெல்லாம் வச்சுருக்கோம். சின்ன பிள்ளைலாம் தலையில் பிச்சு வச்சுட்டு விளாண்டுட்ருப்போம். சனி ஞாயிறு லீவும் போதெல்லாம் அந்த பூவை பறித்து வச்சுட்டு விளாண்டுட்ருப்போம். சூப்பராக இருக்கு பாருங்கள் பூ. இப்போல்லாம் அதிகம் இதெல்லாம் பார்க்கவே முடிய மாட்டேங்குது. போர்ஸில் தண்ணி இறக்கி இங்கே தான் துணி எல்லாம் துவைச்சிக்கிறது. நிறைய தண்ணி வந்ததுலேருந்து நிறைய தண்ணி திறந்து விட்ருக்காங்க பைப்பில். போர் செட்டில் நிறைய தண்ணி போட்டிருக்காங்க. இங்கே துணி குளிக்கிறதுனா குளிச்சுக்கலாம், தண்ணி குளி துணியெல்லாம் துவைச்சிக்கலாம். கல்லெல்லாம் இருக்குது பாருங்கள், துணி துவைக்கலாம். தண்ணி குடிக்கிற தண்ணியாக நல்ல தண்ணி தான். கொஞ்சம் தான் விவசாயம் பண்ணுறாங்க, பாதியெல்லாம் சும்மா பெருசாக தரிசாக தான் இருக்குது. ஏன்னா தரிசு நிலமாக தான் கிடக்கு, தண்ணி பத்தாதனால. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாட்ட வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம வெயிலுக்கும் தண்ணிக்கும் செம்மையாக கூலிங்காக இருக்குது தண்ணி நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. Full video பார்த்துட்டு சொல்லுங்கள்.